வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டாபிக். ரீசெண்டாக அவுட்டோரில் ஃபோட்டோ ஷூட் பண்ண போயிருந்தோம், சரிங்களா? நான் யூஸ் பண்ணுற கேமரா நிக்கானில் Z six Mark two. நான் எப்போதுமே அவுட்டோர் ஷூட் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, செட்டிங்ஸில் ரா ப்ளஸ் ஜேபிஜி அப்படிங்கிறத வச்சுப்பேன். இந்த ரா ப்ளஸ் ஜேபிஜி வச்சா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் கேமராவில் ஒரு படம் எடுத்தோம் அப்படின்னா கேமரா அது ரெண்டு படமாக ரெக்கார்ட் பண்ணும். ஒன்று ஜேபிஜி ஃபார்மேட்டு, இன்னொன்று ரா ஃபார்மேட், சரிங்களா? இந்த பிக்சர் பாருங்கள், ரெண்டுமே சேம் நம்பர், பன்னிரெண்டு பத்து தொண்ணூற்றி ஒம்பது, இதுவும் பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஒம்பது. ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா இது ஜேபிஜி, இது என்இஎஃப். சரி, எதுக்காக இந்த பிக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக்சரு நார்மலாக டெஸ்டிங்காக ஷூட் பண்ணது தான். ஆனால் லைட்டு ரொம்ப ஓவர் எக்ஸ்போசர் ஆயிடுச்சு. இதில் ரெக்கவர் பண்ணால் நம்ம இந்த பிக்சரை வந்து எடிட் பண்ணி ரெக்கவர் பண்ண போகிறோம். அப்படி பண்ணுனா நமக்கு ஜேபேக்கில் இருந்தால் நல்ல குவாலிட்டியாக இருக்கா, இல்லை ராவில் இருந்தால் நல்ல குவாலிட்டியாக இருக்காங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஃபஸ்ட்டு ஜேபேக் படத்தை ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணிக்கலாம், ஒரு டூப்ளிகேட் போட்டுக்கலாம். கேமரா ரா ஃபில்டரில் போய் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைட்டிங்கை அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஃபில்டர் போகிறோம், இதில் பார்த்தீங்கன்னா camera raw filter. நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல லைட் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் ஷிஃப்ட் பட்டன் அழுத்திட்டு ஆட்டோ வேல்யூ இங்கே அப்ளை பண்ணலாம். Highlight, shadow, white, black. Shadow இன்னும் நான் என்ன பண்ணுறேன், கம்மி பண்ணிடுறேன். ஏன்னா இங்கே ஷேடோ ரொம்ப அதிகமாக இருக்குது, ஃபுல்லாக டவுன் பண்ணிடுறேன். பிளாக்கே நான் என்ன பண்ணுறேன், ஓரளவு இந்த மாதிரி டவுன் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கியூ கிளிக் பண்ணுங்கள். எதுக்காக கேட்டிங்கன்னா ஒரிஜினல் ஒரு பக்கமும் எடிட்டிங் ஒரு பக்கமும் தெரியும், அதனால தான். பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ நம்ம ரெக்கவர் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கூட கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கலாம். ஹைலைட்டு இன்னும் குறைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வேல்யூஸ்லாம் குறைக்கும் போது நம்மளுக்கு கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக போகுதுங்களா. ஷர்ட்டோட கலரை பாருங்கள், நம்மளுக்கு ஒரு பேடான ஒரு கலர் மாதிரி தெரியுது. அது போக ஸ்கின் டோன் பாருங்கள், ஒரு க்ரீனில் தெரியுது. இந்த ஸ்கின் டோனை கூட நம்ம சரி பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா, கலர் மிக்சர்னு இருக்கா, இங்கே வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சர்னு இருக்கும், இன்னொன்று பாயிண்ட் கலர்னு இருக்கும். இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த க்ரீன் இருக்க இடத்துல ஒரு கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், அதோட சேச்சுரேஷன் லைட்டாக கம்மி பண்ணிட்டு இந்த லூமினன்ஸை லைட்டாக கம்மி பண்ணுறேன். லூமினன்ஸ்னால் பிரைட்னஸ், சரிங்களா? லூமினன்ஸ்னால் பிரைட்னஸ்ஸு, சேச்சுரேஷன்னா கலர் பூஸ்ட் பண்ணுறது. ஹியூ அப்படின்னா ஒரு கலரை இன்னொரு கலராக சேஞ்ச் பண்ணுறது. ஹியூவில் லைட்டாக என்ன பண்ணுறேன், இந்த பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிக்கிறேன். திரும்ப இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஹைலைட் இருக்கு பற்றியில் அங்கேயும் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு அதில் லைட்டாக என்ன பண்ணுறேன், லைட்டாக கலர்ஸ் வந்து நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் லேசாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கூட ஒரு கலர் இங்கே கூட மிட்டோனில் ஒரு கலர் எடுத்துக்கலாம். அந்த கலரையும் லைட்டாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல், இது எடிட்டிங், ஒரிஜினல் எடிட்டிங். இந்த பிக்சரை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த கலர் மிக்சர் பாயிண்ட் கலர் போடுறதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? தென் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இந்த பிக்சரில் நம்ம எதையுமே வந்து பூஸ்ட் பண்ண முடியாது. கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஜேபேக்கு. சரிங்களா? நீங்கள் வேறு ஏதாவது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலுமே அந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இந்த ஷர்ட்டோட கலர் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்காது. சரி, இப்போ நம்ம ஜேபேக்கில் ஓரளவு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஓகே கொடுத்துக்கலாம். இந்த ஃபைலை பிஎஸ்டியை சேவ் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டாவது டெஸ்ட்டாக நம்ம என்ன ரா ஃபைலை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ரால் எடுத்த ஃபைலை நம்ம ஓப்பன் பண்ணாலே என்ன பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக கேமரா ரா ஃபில்டரில் வந்துடும். இப்போது ஒரு சின்ன பிரச்சனை இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஜேபேக்கை ஓப்பன் பண்ணும்போது நம்ம அதில் பார்த்த கலர் அப்படியே வந்துச்சு. ஆனால் ரா ஓப்பன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா டிஸ்பிளேல பார்க்குற கலர் பாருங்கள், நம்மளுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கா? இந்த இடத்துல கலர்ஸ்லாம் நல்லா தெரியுது. பட் இங்கே ஒரு பிளாக் அதிகமாக ஏறின மாதிரி இருக்குது. சரிங்களா? இதை சரி பண்ண முடியும். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்கள் கேமரா ரா செட்டிங்ஸை மாற்றணும். இந்த கார்னர் போனீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நாலாவதாக டிஃபால்ட்டுன்னு இருக்கும். இந்த இடத்துல குளோபலில் உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரா டிஃபால்ட்டுன்னு இருக்கா, இது வந்து அடோப் டிஃபால்ட்டுன்னு இருக்கும். நீங்கள் இதை கேமரா செட்டிங்னு மாற்றிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை என்ன பண்ணுன்னா கேமராவில் நீங்கள் வந்து ஷூட் பண்ணும்போது என்ன செட்டிங்ஸ் வச்சு ஷூட் பண்ணுவீங்களோ அதை அப்படி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராவில் ஷூட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ அந்த படம் அப்படியே வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஓவர் எக்ஸ்போசர் ஆகிருக்கு, லைட்டு ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா பட்டிருக்கு, அதனால சப்ஜெக்ட் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. நம்ம கியூவை கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப ரெக்கவர் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், திரும்ப லைட்டுக்கு போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் எதுவுமே நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலை. நான் வந்து செட் சிக்ஸ் கேமராவில் ஷூட் பண்ணது டாப்பில் உங்களுக்கு காட்டும். இந்த இடத்துல டாப்பில் பாருங்கள், இந்த இடத்துல காட்டுதா? அந்த படத்தை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஒரு செட்டிங் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கேமரா செட் கேமராவில் ஒரு செட்டிங்கை மாற்றிருக்கோம். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேல்யூஸ்லாம் இருக்குது. இது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறத கொடுத்துருவோம். எல்லாத்தையுமே ஜீரோ ஆக்கிடுவோம், வேறு எதுவுமே பண்ணல. பாருங்கள், வேல்யூ மட்டும் ஜீரோன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ப்ராசஸ் நம்ம பண்ண போகிறோம். முதல் விஷயமா ஷிஃப்ட் பட்டன் அழுத்திட்டு ஹைலைட், ஷேடோ, ஒயிட்டு, பிளாக்கு. இப்போது இந்த ஹேரில் இருக்க டீட்டெயில் நல்லா கிளியராக இருக்குது. பட் எனக்கு ஷேடோ கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும், அதனால் குறைச்சிக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் கொஞ்சம் பிரைட் அதிகமாக இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் என்ன பண்ணுறேன், எக்ஸ்போஷரோட வேல்யூ லைட்டாக மைனூட்டாக நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறேன் லைட்டாக. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையான கலர்ஸை நம்ம என்ன பண்ண வைக்க போகிறோம் அப்படின்னா இதில் ஆட் பண்ண போகிறோம். ஷர்ட்டோட கலர் வந்து ஒரு பிங்க் கலர் இருக்குது. அந்த பிங்க் கலரை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் க்ரீன் டோனில் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், லைட்டாக அந்த எல்லோவை கம்மி பண்ணிடுறோம். எல்லோவை கம்மி பண்ணிவிட்டு மெஜெண்டா லைட்டாக ஏற்றிக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்கின் டோன் அப்படிங்கிறது உங்களுடைய தேவையை பொறுத்து, சரிங்களா? உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் சேச்சுரேஷன் பாருங்கள், நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவே இல்லை. நான் கேமராவில் வச்சு ஷூட் பண்ண செட்டிங்ஸு அது அப்படியே இங்கே என்ன ஆயிருக்குன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த சேச்சுரேஷன் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு வைப்ரன்ஸை நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வைப்ரன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மிட் டோன் மட்டும்தான் கலர்ஸ் வந்து பூஸ்ட் ஆகும். சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஓரளவு பேசிக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த லைட்டை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கலர்ஸை நம்ம வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக்சரில் இருக்கக்கூடிய இந்த டிஷர்ட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் பாப் பண்ணணும். அதுக்கு கலர் மிக்சர் அப்படிங்கிற ஆப்ஷன் வரலாம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிக்சர் கலரே நம்ம எடுத்துக்கலாம், இல்லைனா இந்த பாயிண்ட் கலர் எடுத்துக்கலாம். நம்ம மிக்சர் கலர் எடுத்துகிட்டு இங்கே மெஜெண்டா, இந்த டிஷர்ட்டோட கலர் மெஜெண்டா அதை வச்சுருக்கோம். லைட்னஸ் லைட்டாக டவுன் பண்ணுறோம். இந்த சாரி லூமினான்ஸ், லூமினான்ஸ்னால் ஒன்றும் இல்லை, பிரைட்னஸ். இங்கே பாருங்களேன், இதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, பிங்க் கலர் எங்கே இருக்கோ அது மட்டும் நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். சரிங்களா? லைட்டாக டவுன் பண்ணிவிட்டு சேச்சுரேஷன் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். அதுபோல் நம்ம என்ன பண்ணலாம், ஹியூவில் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வேணாம். சரிங்களா? சேச்சுரேஷன் மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். இப்போ டிஷர்ட்டோட கலர் உங்களுக்கு தெரியுதுங்களா? டிஷர்ட்டோட கலர் உங்களுக்கு ஓரளவு கிளியராக தெரியுது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக்சரில் இருக்கக்கூடிய அந்த ஹேரை பாருங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு கலர் வந்து ஆட் ஆகிருக்க மாதிரி தெரியும். இந்த பக்கம் இருக்க கலர் பாருங்கள், நார்மலாக பிளாக்கு, ஆனால் இங்கே வந்து ஒரு ப்ளூ கலர் நமக்கு ஆட் ஆன மாதிரியே ஃபீல் ஆகுது. அதுக்கு என்ன பண்ணிக்கலாம், பாயிண்ட் கலர் எடுத்துகிட்டு இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே வைக்கலாம். இங்கே வச்சதும் நம்மளுக்கு இங்கே என்ன கலர் இருக்கோ அது இங்கே வந்துடும். பார்த்தீங்களா, ப்ளூ கலர் ஆட் ஆயிருக்கு. ஸோ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது, ப்ளூ வந்து ஹேரில் நம்மளுக்கு வந்து ஏறுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த ப்ளூவை வந்து அப்படியே அப்படியே கம்மி பண்ணிக்கலாம் லைட்டாக. ஸோ அதுக்கப்புறம் லைட்டாக இந்த லூமினன்ஸ் இந்த இடத்துல இருக்கா, இதை லைட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? கீழே ரேஞ்சுன்னு ஒன்று இருக்கும். இது என்னென்னா உங்களுக்கு எவ்வளோ அப்ளை ஆகணுங்கிறதுக்காக. சரிங்களா? நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்ளை ஆகும். இந்த இடத்துல பாதி வச்சுருந்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்ளை ஆகும். சரிங்களா? இது நீங்கள் வந்து உங்களுடைய தேவையை பொறுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ணியாச்சு இந்த பிக்சரை. பட் ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா இன்னுமே எனக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு க்ரீன் டோனில் இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. அதனால் இந்த பிக்கர் டூல் எடுத்துகிட்டு போயிட்டு க்ரீன் டோனை கிளிக் பண்ணுறேன். லைட்டாக நான் வந்து ரெட் சைடு எடுத்துகிட்டு வரேன், ரெட் சைடு எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதே போல் லைட்டாக சேச்சுரேஷன் கம்மி பண்ணிக்கிறேன். திரும்ப இதை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா டார்க்காக இருக்கக்கூடிய ஒரு இடம், கொஞ்சம் ஸ்கின் டோன்லேயே டார்க்காக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு கிளிக் பண்ணுறேன். திரும்பவும் என்ன பண்ணுறேன், லைட்டாக ரெட்டு நான் வந்து ஏற்றிக்கிறேன். ரொம்ப மைனூட்டாக ஒர்க் பண்ணணும். நீங்கள் அதிகமாகலாம் ஏற்றுனீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் பிக்சரில் இருக்கிற ஸ்கின் டோனே என்ன ஆகும்னா ஒரு வித்தியாசமாக மாறிடும். சரிங்களா? ஸோ இப்போ ஸ்கின் டோன் எனக்கு இது ஓகே, இது இதை அப்படியே வச்சுக்கலாம். இவ்வளோதான் பிக்சரை நம்ம வந்து ரெக்கவர் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம ஜேபேக்கில் ரெக்கவர் பண்ணதுக்கும் ராவில் ரெக்கவர் பண்ணதுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. சரிங்களா? இது இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்ச அந்த ஜேபேக் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டையுமே கம்பேரிஷன் பண்ணி பார்க்க போகிறோம்.
விண்டோ போயிட்டு அரேஞ்சில் நான் என்ன பண்ணுறேன், டூ அப் வெர்டிக்கல். ஸோ இப்போ பாருங்கள், இது ரா, சரிங்களா? Left side raw, right side வந்து உங்களுக்கு வந்து ஜேபக். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு இதில் பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் நல்லா தெரியும். நம்ம ரால எடுத்த ஒரு படத்தை ரெக்கவர் பண்ணும்போது டிடிஎல் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு அக்யூரஸியாக இருக்குது, ஜேபேக்ல இருந்து அந்த படத்தை நம்ம ரெக்கவர் பண்ணும்போது இன்ஃபர்மேஷன் எல்லாம் எந்த அளவுக்கு லாஸ் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். நல்ல டிஃப்ரென்ஸை பாருங்களேன். படம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த படம் ரொம்ப ப்ளீச்சான ஒரு படம். ஆனால் ரால நான் எடுத்திருந்ததால், நான் வந்து எடுக்கும்போதே என்ன பண்ணுவேன்னா அவுட்டோர் எடுக்கிறதுனால மட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவுட்டோரில் எடுக்கும்போது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சிட்டு இருக்கும், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா மேகமூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சப்ஜெக்ட்டுக்கு பின்னால் வானம் பிரைட்டாக தெரியும், சில நேரங்களில் டார்க்காகவும் இருக்கும். நம்ம மரங்களுக்கு கீழெல்லாம் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்னா சில நேரங்களில் டார்க்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரா ப்ளஸ் ஜேபிஜா நான் வந்து ஷூட் பண்ணிடுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்கில் நான் பெரும்பாலும் என்ன பண்ணுவேன்னா ரா வச்சு தான் நான் வந்து எடிட் பண்ணுவேன், சரிங்களா? லைட் ரூமில் வச்சு நான் எடிட் பண்ணுவேன். எனக்கு இந்த ரால இருந்து எடிட் பண்ணி இன்ஃபர்மேஷன் எடுக்கிறது ரொம்பவே எனக்கு பிடிக்கும். இந்த படத்தில் உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் உங்களுக்கு இருக்கிறது. இது சரி பண்ணுறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஷார்ப்பன் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த ஷார்ப்பனை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதோடைய ஒப்பாசிட்டி ஜீரோலேருந்து லைட் லைட்டாக தேவையான அளவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியாது. படம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரா ப்ளஸ் ஜிபிஜி ஜேபக் ஃபைலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெக்கவர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ரால எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் படத்தை ரெக்கவர் பண்ணுறது ரொம்பவே சுலபம், சரிங்களா? அதுக்காக நீங்கள் எல்லா படங்களையும் இந்த மாதிரி ஓவர் ஓவர் ப்ளீச்லேயும் எடுக்கக்கூடாது, எல்லா படங்களையும் ரொம்ப டார்க்காகவும் எடுக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் எடுக்கும்போது சரியான லைட்டிங்கில் எடுக்க கற்றுக்குங்க. ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து இந்த லைட்டிங் மாறும் பார்த்தீங்களா, அதாவது சூரிய வெளிச்சம் இருக்கும், அந்த நேரம் ஃபோட்டோ எடுப்போம், திடீர்னு என்ன ஆகும்னா மேகமூட்டங்கள் வரும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு முக்கியமான படங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி உங்களுடைய எடிட்டிங் மூலமாக அந்த படத்தை ரெக்கவர் பண்ணி உங்களால் எடுக்க முடியும். ஓகே மக்களே, அடுத்து வர வீடியோக்கள் எல்லாமே அட்வான்ஸான விஷ விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபோட்டோகிராஃபி, அப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங், இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க போகிறோம். அடுத்தடுத்து வர வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? Okay friends.